குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த வருடத்தில் எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாக இருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஆயிருக்கையில் மாதக்கோள்களாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகரம் ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி தரப்போகுது. மே 31 ஜூன் 30 வரை என்ன நடக்கும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாக பார்க்குறோம். கடைசி மட்டும் பாருங்க, முக்கியமான பெயர்ச்சி. இப்போ என்னன்னா மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே தொழில் அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதுலேயும் குறிப்பாக மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறையவே உண்டு. அப்போ தொழில் சார்ந்த அமைப்புகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஈடுபாடு அப்படிங்கிறத செலுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தொழில் சார்ந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் மிகப்பெரிய லெவலில் மகர ராசி அன்பர்களுக்கு கை கொடுக்கும். சுயதொழில் அப்படிங்கிறது ரொம்ப கை கொடுக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கறோம். கடந்த காலத்தில் நமக்கு ஏழரை சனி பாதிப்பு படாத பாடுபடுத்திருச்சு. ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. அடுத்து ஏதோ குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது கடந்த வருஷத்துல இருந்து ரொம்ப சிரமத்திலிருந்து கொஞ்சம் விடுதலை அப்படிங்கிறத அடைஞ்சாச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ராகு கேது அப்படிங்கிறது ராசிக்கு 2ஆம் இடத்துல ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. ஆமாம், குரு பார்வையோடு இருக்கிறாங்க. அப்போ இதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயமா தான் இருக்குது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா இந்த வருஷத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது. பல்வேறு விதமான மாற்றங்களும் நடக்க இருக்குது. என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கையில் குறிப்பாக சனி பெயர்ச்சி நடந்திருக்கு, அடுத்து குரு பெயர்ச்சி நடந்திருக்கு, அடுத்து ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு, இப்போ சுக்கிர பெயர்ச்சி நடக்குது. இதற்கு பிறகு ஜூன் 7ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா செவ்வாய் பெயர்ச்சி நடக்கும். அப்போ கிரகங்கள் அனைத்தும் மாற்றம் ஏற்பட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய செயல்களில், நம்மளுடைய முன்னேற்றங்கள், முயற்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படும். அப்ப மாற்றங்கள் நமக்கு முன்னேற்றத்தை தருமா, இல்லை ஏதேனும் பின்னடைவுகள் ஏதும் இருக்குதா? எது சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்தை தருது, எது சார்ந்த விஷயங்கள் பின்னடைவை தருது, எதை நாம் எடுத்துக்கொள்ளலாம், எது சார்ந்த விஷயம் நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா ஒரே விஷயம்தான், உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்கணம், லக்கணம் என்பது உயிர், என்ன ராசி, உடல், மனநிலை, அடுத்து நட்சத்திரம், எதன் ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இப்போ என்ன தசாபுத்தி, நடைமுறை நடப்பு என்ன, எது சார்ந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்க இருக்குது, நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குதா, இல்லை தொழில் சார்ந்த அமைப்புகள் நடக்குதா, இல்லை திருமண அமைப்புகள் சார்ந்த விஷயங்கள் நடக்குதா, இல்லை குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்குதா, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு வெளியூர் யோகம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்குதா, பணவரவு தனவரவு சார்ந்த விஷயங்கள் நடக்குதா, இல்லை காதல் மற்றும் திருமணங்கள் சார்ந்த விஷயங்கள் நடக்குதா? ஆமாம், அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பார்த்துட்டு இந்த கோச்சார நிலைகளில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களை நாம் பயன்படுத்தணும், சாதகமாக பயன்படுத்தணும். ஆமாம், அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டீங்க அப்படின்னாலே சூப்பர். அடுத்து கோச்சார நிலைகளை நீங்கள் பயன்படுத்திக்குவீங்க. இப்போ மகர ராசிக்கு சுக்கிரன் அப்படிங்கிறவர் யோகர், யோகக்காரகர், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். அவர் 4ஆம் இடத்துல வந்து அமர்ந்து அதிர்ஷ்டத்தை செயல்படுத்துறாரு. அதே நேரத்தில் மகர ராசிக்கு இன்னொரு இடத்துக்கும் ஸ்தானாதிபதியாக அவர் இருப்பார். எந்த இடத்துக்கு? 10ஆம் இடத்துக்கு. தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான். யாரு? சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் தான் தொழிலையும் நமக்கு மேம்படுத்தி தரணும். அதே நேரத்தில் பாக்கியம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் அவர் தான் தரணும். தொழில் சார்ந்த அதிர்ஷ்டத்தையும் அவர் தான் தரணும். அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்தில் அவரோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ வேலை, தொழில், வியாபாரம் இவரோட ஆதிக்கம், இவரோட அனுகிரகம் இல்லாமல் நம்ம செய்ய முடியாது. இவரோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் உயர்வை பெற முடியும். அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பர். அடுத்து பாருங்க, இந்த கோச்சார நிலைகள் பொது பலன் இதுல எப்படி இருக்கிறார் சுக்கிரன் அப்படின்னா, ஸ்தான பலம் அப்படிங்கிறது 4ஆம் இடத்தில் பலம் பெற்றிருக்குது. அப்ப வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் செஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. வாங்கல் குடுக்கல் நல்லா இருக்குது. இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்களை வாங்கலாம். அடுத்து சுகஸ்தானம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், அன்னோனியம் அதிகரிக்கும். ஆமாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் முதற்கொண்டு வாங்குவீங்க. ஆமாம், வீட்டோட மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைப்பீங்க. ஆமாம், குதூகலமாக குடும்பமாக மகிழ்ச்சியாக ஒரு இடத்துக்கு போகிறது. ஆமாம், ஒரு சுற்றுலா போகிறது, புதிய புதிய இடங்களுக்கு போயிட்டு வர்றது. ஆமாம், மனதின் மகிழ்ச்சியை அனுபவம் செய்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த அமைப்புகளும் நல்லா இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்தை நேரடியாக பார்க்கிறார். பார்வை நல்லா இருக்கு. இதே காலகட்டத்தில் குருவும் பார்க்கிறார். அப்போ தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். தொழிலில் இருந்து அதிர்ஷ்டம் உண்டு. தொழில் சார்ந்த அமைப்புகள் அதிர்ஷ்டகரமாக செயல்படும். திடீர் பணவரவு, எதிர்பாராத பணவரவு வரும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ சிறப்புக்குரிய விஷயமாக இந்த விஷயம் சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது யாருக்கு இருக்குது அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தருது, முன்னேற்றத்தை தருது, லாபகரமாக இருக்குது. அப்போ இது நல்ல ஒரு அற்புதம் நிறைந்த விஷயமாக இருக்குது. அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தொழில் வளர்ச்சியையும் பதவி பட்டம் சார்ந்த விஷயத்தையும் ஆமாம் பயணங்கள் சார்ந்த விஷயத்திலையும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன அமைப்பு தசாபத்தி அமைப்பு இருக்குன்னு பார்த்துட்டு இந்த சூழ்நிலையை இந்த காலகட்டத்தை உங்களுக்கு இலகுவாக நீங்கள் பயன்படுத்தி பலனடையலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் ஏற்பட்டிருக்கு. அப்போ மகர ராசிக்கு இந்த பெயர்ச்சி அற்புதங்கள், அதிசயங்கள், ஆமாம் திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல பயிற்சியாகவே அமைந்திருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.